ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருந்து ஒரு குழந்தை நல்லா படிக்கிற குழந்தையாகவும் ஒரு குழந்தை வந்து ரொம்ப சுமாராக படிக்கிற குழந்தையாகவும் இருந்துச்சு அப்படின்னா பேரண்ட்ஸில் நிறைய பேர் வந்து கம்பேர் பண்ணி நீ ஏன் அந்த குழந்தை மாதிரி நீ ஏன் படிக்கலை அப்படின்னு சொல்லி வந்து இந்த குழந்தைய நம்ம வந்து திட்டுறது, வார்த்தைகளால் வந்து காயப்படுத்துறது, இதெல்லாம் வந்து பொதுவாக சில பேரண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. 30 வயசு 40 வயசில் இருக்க நம்மளை மாதிரி பெரியவங்களாலேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்றுக்க முடியறதில்ல கம்பேர் பண்ணி பேசினா. அப்படி இருக்கும்போது சின்ன குழந்தைங்களுக்கு வந்து கம்பேர் பண்ணி பேசினா அவங்க மனநிலை வந்து எப்படி பாதிக்கப்படும், அதுக்கப்புறம் எப்படி வந்து அந்த குழந்தைங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியா அன்பா எப்படி இருக்க முடியும், அந்த குழந்தைக்கு அந்த அம்மா மேலே எப்படி நம்பிக்கை வரும், நம்மளை மட்டும் வேற மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்ற ஒரு கவலை தான் நிச்சயமா வரும். இந்த மாதிரி ஒரு காம்ப்ளிகேட்டான ஒரு சுச்சுவேஷன்ல அந்த குழந்தை எப்படி நடந்துக்கணும், பேரண்ட்ஸ் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி யாரும் போய் அட்வைஸ்லாம் பண்ண முடியாது. ஆனால் அந்த வேலையை வந்து ஒரு புத்தகம் செய்யும். ஸோ இந்த புத்தகம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி காம்ப்ளிகேட்டான விஷயங்கள் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லித்தருது. வாங்கி படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.